இந்த ஆலாமர வீச்சகத்துல நீங்க சற்று நேரம் அதாவது அமருங்க. அந்த வனத்துல போய் அதாவது சிங்க உறங்கு வன சிறு பாம்பு வாழுங்காடு, பாம்பு உறங்கு வன பச்சிகள்லாம் தூங்கு வனத்துல அதாவது காரக்கனி சூரக்கனி எல்லாம் நான் பறித்து கொண்டு வருகின்றேன். கொஞ்ச நேரம் உங்களுக்கு தாராட்டு பாடட்டுமா? கண்ணே மக்களே, கண்ணே உனக்கு ராரி ராரி ராரோ.
எதிரி பேச மாட்டேன்.
கண்ணே நான் பெற்ற மக்களா,
பேச்சு வேற சவுண்ட் பயந்துகிட்டலா.
கண்ணி உனக்கு தூரி ரெண்டு, நான் பெத்த மக்களை உனக்கு தூராட. கண்ணீர் சிங்க நல்ல உறங்குவானா.
காலு வேற மடக்கே உட்கார முடியல.
நான் பெற்ற ஞானசேகரா குணசேகரா சந்திரசேகரா, இது சிறுபாம்பு, இது தூங்குவனம். கண்ணீர் ஆனே உறங்குவனம். கண்ணிங்காரும் பச்சி இது தூங்குவனம். கண்ணீர் காட்டான உறங்குவனம். என்ன பெத்த ஞானசேகரா சந்திரசேகரா, இது கரும்பாலு, இது தூங்குவனா.
ஜெஞ்சி கவுச்சாங்க ஜெஞ்சி.
ஆஹா மந்திரியாரே, இந்த அதுவான வனத்திலே நான் வேட்டையாடுகின்ற போது மிருகத்தை கூட பிறகு அடிக்கலாம், சாப்பிடலாம்.
ஐயா,
மந்திரியே, இந்த அதுவான வனத்திலே இப்பேற்பட்ட ஒரு அழகையை நான் கண்டிருக்கிறேன். ஆஹா ஆஹா, எப்படி என்றால் பிள்ளைகள் 7 பிள்ளைகள் உறங்கிக் கொண்டிருக்கிறார்கள். நாகமாகப்பட்டு ஒன்றை படையெடுத்துக் கொண்டு பிள்ளைகளே தீண்டலாமான்னு சொல்லி எதிர்பார்த்துக் கொண்டிருக்கிறது. அங்கு ஒரு பெண்மணி அழகாக நின்று கொண்டிருக்கிறது. யாரும்மா நீங்க?
கண்ணே மக்களா, ஐயோ மக்களா, கண்ணே கருணாக குட்டி வாட்டி, கண்ணே மக்களா, ஐயோ ஐயோ தெய்வமே, அவன் காட்டார போகுதையா, நான் என்ன செய்வேன்? ஐயோ சாமி, கண்ணே மக்களா, ஐயோ செல்லாத குட்டி ஒண்ணு, ஐயோ சாமி, ஐயோ சீரிய வருதையா, ஐயோ நான் என்ன செய்வேன்? ஐயோ தெய்வமே, கருணாக குட்டியோ துரத்தி கொண்டு வருகிறது. ஐயோ தெய்வமே.
மாமரத்தை கூட்டாருனால
ஆஹா, ஆனால் அம்மனே, இந்த பாம்பு விளையில உன் பிள்ளைகளா இது கடித்தவுடன் அழுகிறாயா?
உண்மைதான். ஆமா
இந்த நாகத்தை அடித்து நான் தூக்கி வீசிவிட்டு வருகிறேன். உன் பிள்ளைகளை நான் காப்பாற்றுகிறேன்.
ஐயா, என்னுடைய 7 மக்கள் இந்த ஆலாமரத்து அடியில இருந்திருக்கும் பொழுது கருணாக குட்டியாகப்பட்டதோ சீறிக்கொண்டு என் மக்களை கொத்துவதற்காக வருகிறது.
இதை நான் சொல்லுகிறேன், உன் பிள்ளைகளை நான் காப்பாற்றுகிறேன்.
என் மக்களை காப்பாற்றிக் கொடுங்க ஐயா. அப்படியா?
கோபம் கொண்டு இந்த நாகத்தையே அடித்து நான் கொல்ல போறேன்.
ஆனால் அம்மனே,
ஐயா,
இந்த நாட்டுக்காக நீ அழுது கொண்டிருந்தாய், அதை நான் அடித்துக் கொண்டு தூக்கி வீசிட்டேன்.
அப்படியா?
ஆனா உன் பிள்ளைகளை நான் காப்பாத்திட்டேன். உன் பிள்ளைகளை காப்பாத்துறேன் இல்லையா? அதுவான வனத்துல எனக்கு நீ என்ன தரப்போற?
ஐயா, என்னுடைய 7 மக்களையும் காப்பாத்திட்டுங்க. அதாவது அந்த கருணாக குட்டியாகப்பட்டதோ சீறி வந்தது. அந்த கருணாக குட்டியை கொன்று தூக்கி போட்டு விட்டேன்.
ஆமா,
நீருக்கு என்ன தரன்னு கேக்குறீங்களா?
எனக்கு நீ என்ன தருவ?
ஐயா, என்கிட்ட என்னையா இருக்கிறது? என்கிட்ட எதுவுமே கொடுப்பதற்கு இல்ல.
ஒன்றும் இல்ல உங்ககிட்ட. ஆனா
ரோட்டுக்கு இல்லாத பிள்ளைங்க தூங்கி அழுகிட்டு கிடக்குது. யாயா நீ வேற வியாபார வீட்டுல புடுங்கிறது லாபம்.
அதனால ஒரு நேரத்துல இந்த பாம்பு அடிச்சு நான் கொண்டுட்டு உன் பிள்ளைய காப்பாத்துன்னு சொல்லி சோறு கேட்க வரல, வைத்த பசுக்குதுன்னு. ஆனா உங்ககிட்ட இருக்கிறதா நான் கேட்க போறேன்.
என்னத்து கேக்குற?
என்ன கேட்கிறேன் தெரியுமா?
என்னத்த?
உன்னையா எனக்கு கொடுறேன்.
ஐயோ, அழகா இருக்கிற உன் மேல ஆசை கொண்டுட்டேன். ஏங்க,
ஏன்னா நீலாம் அப்பா யாரோட பொறுத்திருக்க மாட்ட, அக்கா தங்கச்சியோட பொறுத்திருக்க மாட்ட.
உனக்கு ஏதாவது மனசாட்சிங்கிறது ஒன்று இருக்குதா?
என்ன
நம்ம மோரக்கட்டுக்கு இதெல்லாம் தேவையா?
இதுவரை நான் காட்டுல வாழ்ந்துகிட்டு இருந்தேன். இவளை போல் ஒரு பெண் அந்த உலகத்துல இதுவரை நான் பார்த்தது கிடையாது.
சரி
இவளை போல் ஒரு அருமை பெண் அகிலத்திலேயே பார்க்கல.
சரி.
இவ உச்சலை
ஆனா குண்டுமணி, இவன் இதுக்கு முன்னாடி எருமை கூட சேர்ந்துகிட்டு இருந்தான்.
காட்டுல கிடந்த இல்லையா, அதனால காட்டுவாசியாக நான் காட்டுல கிடந்தேன். இவளை நான் பார்த்தா, இவ உச்சியில் இருந்து உள்ளங்கால் வரை பார்த்தா கோடி மலர் கொட்டிய அழகு. என்ன அழகு!
ஏன் அந்த அம்மாவை பார்த்தா பாவமா இருக்குதுயா?
யார் சொல்றது?
இந்த பிள்ளைங்களை பார்த்தாலும் பாவமா இருக்குது. வேணாம் வாயா போலாம்.
நான் விடமாட்டேன்.
ஏய் வேணா கூதி சொல்றல, கடைசி வரல நமக்கு தன் கைய தனக்கு உதவிட அருவகட்ட கூதி.
பெண்ணே,
ஐயா,
ஒன்னு எனக்கு தேவைப்படுது. உன்னை நான் பார்க்கின்ற போது இந்த கானகத்திலே உன்னை பார்க்க பார்க்க எனக்கு எப்படி இருக்கு தெரியுமா? காமம், குரோதம், மதம், ஆட்சி இப்படி சொல்லக்கூடிய எட்டு அட்டகாசுகளை கண்ண போல சொல்லிக்குதடி, சொல்லிக்குது. அது என்னை கட்டி அணைத்தது ஒரு என் காமத்தை தீர்க்கிறடி.
அப்படியெல்லாம் சொல்லாதீங்க.
அது என்னை கட்டி நல்லா அடி அணைத்து கண்ணே என் காமத்தை கேடு.
அப்படியா
எல்லாம் சொல்லாதீங்க ஐயா. நான் யாருமே இல்லாத பாவி, என்னிடம் அப்படியெல்லாம் நடக்க வேண்டாம்
ஆனால் பெண்ணே, இந்த அதுவான வனத்துல நீ நான் ரெண்டு பேர் தானே இருக்கிறோம்.
ஐயா.
உன் பிள்ளைங்க அவசரம் தூங்கிட்டு இருக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேருவோம். என்னை கட்டி அணைத்து என் காமத்தை தீர்ப்பாயா பெண்ணே.
ஐயா ஐயா, உதவி என்று கேட்டதற்காக எனக்கு இப்படி ஒரு நிலைமை ஏற்பட வேண்டுமா
என்னை எப்படி கூப்பிடுற? என்னை எப்படி கூப்பிடுற?
ஐயா என்றுதான் நான் அழைப்பேன்.
அடி என்ன மாமா அணி கூப்பிடாடி, மதிப்பு உள்ள பெண்மகளே, என்ன மாமா அணி கூப்பிடு.
என்னை விட்டு விடுங்க ஐயா, எனக்கு இப்படி எல்லாம் செய்ய வேண்டாம் சாமி.
அடி என்ன மாமா அணி கூப்பிட்டியானா உனக்கு வாங்கிடுங்க நானும் தானே உன்னை கட்டிக்கிறேன். என்ன மாமா அணி கூப்பிட்டேனா ஒரு வழி வரும் மகடிய நான் தானே. என்ன
ஐயா
என்ன மாமான்னு கூப்பிடு, உடனே மாங்கனி இருந்தாரு.
ஐயா ஐயா, உங்க காலை நல்லா பிடிப்பேன் ஐயா.
விடமாட்ட உன்னை. ஆஹா,
ஐயோ, அந்த கண்ணியால விட்டுடையா ஐயா.
என்னது? விடமாட்டேன், விடமாட்டேன். ஆஹா,
ஐயோ, காலை பிடிப்பேன் ஐயா. இந்த கண்ணியால விட்டுடையா
விடமாட்டேன் உன்னை. இன்னைக்கு நான் சேராம உன்னை விட மாட்டேன்.
ஐயா. உன் காலை கோட பிடிக்கின்றேன். என்னுடைய மக்க பசி தீர்ப்பதற்காக, நான் மாதாவிடு போவதற்காக இந்த அனாதர காட்டிலே தவித்துக் கொண்டிருக்கும் பொழுது ஒரு உதவி என்று கேட்டதற்காக எனக்கு எப்படி ஒரு நிலைமை ஏற்படும்?
பெண்ணே,
உன் காலை பிடிக்க என்னை விட்டுவிடும் சாமி.
உன்னுடைய அழகுல நான் மதி மயங்கிட்டேன். உன் அழகுல நான் மதி மயங்கிட்டேன்.
சாமி, அப்படியா
உன் அழகுக்கு நான் அடிமை ஆயிட்டேன். இன்னும் உன் பிள்ளைக்கு பசி பசின்னு சொல்றேன். உனக்கு மத்த வீடு கட்டித்தரேன், உன் மக்க பசிக்கு நான் சோறு தரேன், குச்சி வீடு கட்டித்தரேன், உன் குழந்தைகளுக்கு சோறு தரேன். என்னை கட்டிக்க உன்னை நான் விடமாட்டேன்.
ஐயா? என்னை அப்படியெல்லாம் செய்ய வேண்டாம் சாமி.
இது வர உங்கள்கிட்ட எதுக்கு தெரியுமா இப்படி பேசிட்டு இருக்கிறேன்? இன்னைக்கு
ஐயா, என்னை பத்தி உண்மையாடா.
விடமாட்டேன்.
அந்த பழி பத்தி எரிய வேண்டும். பத்தி அந்த பழி பத்தி எரிய வேணும்.
ஓஹோ, போடுதாங்க.
சண்டாள பாவியே.
கட் பண்றா டேய்.